ஓ பாட்டி நல்ல பாட்டிதான். ஓ பியூட்டி என்ன பியூட்டி தான்.
என்ன கேள்வி அப்ப?
உன்கிட்ட இப்போ வந்து பல கேள்விகள் இருக்கு.
ஆ.
இதுல வந்து நீ மாட்டுவ, மாட்டி பயம் பயம் கூட ஆகலாம்.
ம்.
எனக்கா? நெவர்.
வேணாப்பா வேணாப்பா, இப்ப இருக்கிற நிலைமையில
என்ன இப்ப இருக்க நிலைமை? என்ன நிலைமை?
ஒன்றும் முடியல உடம்பு.
ஏன் உடம்பு முடியல உனக்கு?
தெரியல, கை வலிக்குது, கை தூக்க வைக்கல.
சரி, நீ தூக்கு
உள்ளதான் அங்க பாரு, வீங்கிருக்கு பாரு, இங்க பாரு.
தூக்கு. டாக்டர் திவாகர் பாத்திருக்கியா? தூக்கு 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 தூக்கு. One two three four five.
இது பாரு, இங்க பாரு. இது பாரு, இந்த
Relax relax relax. அதுக்குள்ள என்ன ஆச்சு சொல்லு.
ம்,
சொன்னி இதுல சொன்னின்னு வச்சுக்க, உனக்கு மருந்து கிடைக்கும்.
ஆ,
உடம்பு டக்குன்னு நீ பார்த்தா டக்குன்னு எமி ஜாக்சன் மாதிரி ஆயிடுவ.
ஆ.
எமி ஜாக்சன் தெரியுமா? உன்ன மாதிரி தான் ஸ்டைலா இருப்பாங்க. உன்னோட அழகின் ரகசியம் என்ன சொல்லுவேன்?
ஓ, என்ன எனக்கு என்னடா, நான் தான் மொட்டை நான் மொட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்க முடியாத கிடக்குறேன். நான் அழகா இருக்க சொல்றதா?
உன் அழகின் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கணும் உனக்கு எப்படி தோணுச்சு?
நான் இருந்தாதான் நான் சொல்றதுக்கு.
ஒரு ஃபாரினர் மாதிரி, துபாயில இருந்து வந்த மாதிரி இருக்க.
சிச்சோ, வெக்க வெக்கமா வருதே.
இந்த சொல்லு.
ஏன்டா குளிச்சுட்டு கு- குந்திருந்தா மொட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தா அது அது ஒரு உனக்கு ஒரு பெரிய விஷயமா?
இல்ல, ஒரு மாதிரி நேச்சுராவே துபாய்க்காரங்க மாதிரி இருக்குவா முடி.
என்னடி சொல்ற?
ஒரு மாதிரி நேச்சுராவே துபாய்க்காரங்க மாதிரி இருக்குவா முடி.
நீ என்ன சொல்ற?
நேச்சுராவே துபாய்க்காரங்க மாதிரி இருக்குவா முடி.
என்னடி சொல்ற?
இப்படி செய்ய, இப்படி கண்ணுல கை வை, கன்னத்துல கை வை.
ஐயோ கடவுளே,
சரி சொல்லு, உனக்கு என்னென்ன திறமை? பாட்டு பாடுவியா? எம்ஜிஆர் பாட்டு பாடு.
இது திமிரா உனக்கு? கொழுப்பா என்ன?
பாடு, நான் சொல்றேன்.
ஆ, அன்னைக்கு பாடுனா உன்னை ரெண்டு போடா வாடா ரெண்டு குத்துறேன்டான்னு சொன்னாதான், வேற ஒண்ணும் இல்லை.
உனக்கு உடம்பு உனக்கு உடம்பு சரியாகணுமா கூடாதா?
சரியாகணும்னா அதுக்கு ஒரு மாத்திரை மருந்து ஊசி ஏதாவது போடணும்.
அதுக்குதான் இப்ப நீ ஒரு பாட்டு பண்ண வச்சுக்க, உனக்கு உடம்பு சரியாகும்.
ஏஹா, எனக்கெல்லாம் பாடவும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
சரி பாடு, சும்மா பாடு.
ஏ, உனக்கு என்ன கொழுப்பு தனமா? என்னைக்கு நான் பாட்டு பாடினா நீ பாத்தியா?
சும்மா டிவியில அமுதா கானம் வர்றப்ப அப்படியே
ஆஹா,
பாடுவேன்னா எனக்கு தெரியும், எல்லா வேலையும் எனக்கு தெரியும். சொல்லு. அது
இப்பவே கண்ணை கட்டுது.
இப்போ நெசமாலே இப்ப நீ ஒன்ன ஒன்னதான் நான் பாட போறேன் இப்ப.
சரி பாடு, என்ன பாடு பாடு.
ம், இப்ப எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ற? தெரியாம தான் கேக்குறேன்.
உனக்கு உடம்பு குறைக்கிறதுக்கு நான் ஐடியா பார்த்துட்டு இருக்கேன்.
பண்ணு முதல்ல, அதை செய்ய முதல்ல, அதை தான் பண்ணு.
அதுக்குதான் அதுக்கு இதுல இதுல அதுக்குதான் பாடுறோமே. இதுல இப்ப நான் இப்பெல்லாம் பாடுறேன்ல.
ஆஹா. நான் பாடிலாம் நீ எனக்கு உடம்பு குறைக்கணும்னா என்னால பாடலாம் முடியாது.
சரி நடிச்சு காட்டு, நடிச்சு காட்டு,
சாமி.
நடிச்சு காட்டு. இப்படி இப்படி செய்.
உனக்கு ரொம்ப கொழுப்பு கொழுப்புத்தனம் உனக்கு ஜாஸ்தி.
நான் சொல்லி தரேன். கையை இப்படி வை. ரெண்டு காமி, ரெண்டு காமி.
என்னால முடியாது. ஓ
இப்படி செய்ய செய்ய
ஏன் போடா. ஏன் அசிங்கமா உங்கள்கிட்ட வயசு பிள்ளைங்க தான் அதெல்லாம் பண்ணு. நான் குஞ்சு கிடக்க முடியாம குஞ்சு கிடக்க என்கிட்ட வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்க.
முடியாது மூஞ்சி இருக்கு.
ஆ
சொல்றதை செய்யுமா.
ஆ செய்ய முடியாது.
சரி, உங்க காலத்துல நீ எப்ப பிறந்த
எனக்கே தெரியாது நான் எப்ப பிறந்தேன்னு.
சொல்லு, சும்மா சொல்லு.
நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
நீ நீ இருந்தப்ப
ஆ
எப்படி இருந்தது ஊரு?
ஊர் எப்படி இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் தான் இங்க கிடக்குறேன். எந்த ஊர் எப்படி இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன தகர்ந்தேன்? எனக்கு என்ன தெரியும் சொல்லு.
சரி, இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்
ஓ கடவுளே.
சொல்லு.
ஏன் நான் புடிச்சிட்டு குஞ்சிருக்கடா. நான் ஸ்டைல எல்லாம் பண்ணலடா. நான் சீவ கூட இல்லடா.
இது இந்த மாதிரி ஸ்டைலா ஒரு ஒரு மாதிரி இப்படி அது ஒரு மாதிரி கொரியன் ஸ்டைல்ல இருக்கே.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் இப்படி அமுக்கிதான் விடுற முடியும். நான் என்ன பண்ணுவேன்? இப்படி வருது, நான் என்ன பண்ணுவேன்?
ஆஹ் அந்த ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருக்கு. அதான் எப்படி வைக்கணும்னு சொல்லு, வைக்கணும் நானும்.
ஆ ஏன்டா இந்த நரச தலையை வச்சுக்கிட்டு
ஒரு நிமிஷம் சிரிக்காம பேசணும், பிடிக்காது எனக்கு சிரிச்சா. முறைச்ச முறை முறைச்ச மாதிரி உட்காரு.
ஐயோ,
முறை சிரிக்காத முறை.
நீ இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு?
அதான் விஷயம் தான், நான் சொல்ற விஷயத்தை மட்டும் கேளு.
ஆஹ் சொல்ற விஷயம் என்ன கிடக்குது விஷயம்?
நீ சொல்லு அந்த ஹேர் ஸ்டைல்.
நீ வயசு புள்ள, நீ எப்படி வேணாலும் காமிக்கலாம். நான் வயசான காலத்துல என்னால அதெல்லாம் முடியுமா? செய்ய முடியுமா? அந்த மாதிரி சிரிக்க முடியுமா சொல்லு.
இப்ப சிரிச்ச
அப்புறம் இப்ப சிரிக்கிறதுக்கு தானே இப்ப சொல்ற நீனு.
சரி அழுவு பாப்போம்.
ஐயோ,
அழுவு.
இப்ப அழுவுறதுக்கு ஏதாச்சும் சோக கதை இருந்தா தானே.
சோக கதை என்னன்னா,
இப்ப நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒழுங்கு மரியாதையா போயிடு.
இத இத ஷூட் பண்ணி நான் நெட்ல போட்டேன்னா காசு சம்பாதிக்கலாம். போடும் ரெண்டு பேரும். என் மூஞ்சி வரும், என் மூஞ்சி வரும், உன் மூஞ்சி வரும், ஃபேமஸ் ஆயிடுவ நீனு.
கம்முனு குந்திரு.
உனக்கு அப்புறம் நிறைய காசு தருவாங்க. நீ போ.
ரொம்ப ரொம்ப திமிர்தான் இருக்கும் உனக்கு.
பட்டாம்பூச்சி கூப்பிடும் போது பூவே ஓடாதே.
உன் உன் பொண்ணு உன் பொண்ணு வந்து நீ எப்படி பாத்துக்குவ?
எப்படி பாத்துக்குவாங்க? இப்ப என்ன பாத்துக்கிற? என்ன தூக்கி கொஞ்சம் பிள்ளையா பாத்துக்கிறோம்.
சண்டை அடிக்கடி சண்டை போடுற கேள்விப்பட்டேன்.
சண்டை வருதுன்னா அது வேற விஷயம். அது ஏதாவது பிரச்சனை இருக்கும், குடும்பத்துல பிரச்சனை, அதை செய்யல இதை செய்யலன்னு சண்டை போடுவேன்.
இல்ல நியாயமா பேசணும்.
ஆ
இப்ப இப்போ பொண்ணு மாமியார் வீட்டுலனா அந்த மாமியார் சண்டை போடுறாங்கன்னா அது காலங்காலமா நடக்கிறது ஒரு நியாயம்.
ம் ம் ஆ
பெத்த பொண்ணு, ஒரு பெத்த அம் தாயே வந்து ஒரு மாமியாரோட மோசமான ஆளா இருக்கே, எப்படி அது?
நான் மோசம்தான். என்னை அதெல்லாம் தெரியாது, எனக்கு தெரியாது.
எப்படி அது? எப்படி அம்மா எப்படி அது உனக்கு உன் ரத்தத்துல எப்படி அது ஊறிச்சு அது சொல்லு.
இப்ப இதெல்லாம் என்னடா கேள்வி? ஏய்,
அப்பதான் நடிச்சு காட்டு எனக்கு, அழுந்து காட்டு
நல்லா இருக்கக்குள்ள அழு அழுவுன்னா சோகமா வரந்தாதான் அழுவ முடியும். நல்லா இருக்கக்குள்ள அழு அழுவுன்னா நான் எப்படி அழுவுறது?
சும்மா அப்படியே இப்படி.
எனக்கு தெரியாது.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அந்த ஒரு அளவு பெரிய அளவா இருக்கும், அதை கொண்டு போய் காமிக்கலன்னு பாக்குறியாட்டுக்கு.
சரி சரி, சந்தோஷமா சரி.
ஐயோ
இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்லு மக்களுக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஐயோ, இதெல்லாம் சொல்ல தெரியாது சாமி எனக்கு.
சொல்லு, லைக் பண்ணுங்க சொல்லு.
ம்ஹும்.
நான் சொல்லி தரேன், லைக் பண்ணுங்க சொல்லு.
எனக்கு தெரியாது. எனக்கு சொன்னா சொல்லி கொடுத்தா வருமா தம்பி?
சொல்லு, லைக் சொல்லு.
என்ன லைக்
அவ்வளவுதான், லைக் பண்ணுங்க சொல்லு,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் இப்படி பண்ற?
என்ன தொண்டை ஒரு மாறு சொல்லுவேன்.
நீ இப்ப என்ன தம்பி நினைச்சுக்கிட்டு இருக்க?
நான் சம்பாதி நிறைய இப்ப இப்ப இவ்வளவு சம்பாதினா இது இதுல இப்ப நீ என்ன வச்சுக்க, வேற யார்ட்டா போனா நம்ம நடிக்க வைக்கணும் ஏதாவது பேசுங்கன்னு.
அதுக்கு நான் இதை வச்சுதான் சம்பாதிக்க போறியா? ம்,
நீ என்ன புள்ள, நான் சும்மா அப்படி ஏதாவது கிள்ளி விட்டுனா இப்படி பேசிட்டே இருப்பேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ சொல்ற மாதிரிலாம் எனக்கு சோகம்னு ஒண்ணு வரும்போது தான் உன்னை திட்டுவேன், வையுவேன், எல்லாம் செய்வேன். நல்லா இருக்கும்போது சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, இத்தனை வருஷம் இப்ப என்னை வளர்த்துருக்கிய, இப்ப நான் வந்து இருக்கேன், எனக்குன்னு என்ன செய்வ இதுக்கப்புறம்?
ம் ம் என்ன எனக்குன்னு என்ன செய்வேன்? எல்லாம் இப்ப ஆளாக்கி பெருசாக்கி வளர்த்து விட்டுட்டேன்.
இதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வண்டி வாங்கி தரியா?
இதுக்கப்புறம் என்ன நான் செய்வேன்? ஐயோ கடவுளே,
ரெண்டு லட்ச ரூபா கிடைக்குமா வண்டி வாங்கிறதுக்கு?
அதெல்லாம் நான் தருவேன்னு பொய் சொல்லக்கூடாது.
அப்ப தரமாட்டேன்.
அது அது எப்படி உண்மையா நடக்கிற கதையை தான் பேசணும்,
எவ்வளவு சார்?
நடக்காத கதைய பேசக்கூடாது.
ஒரு உதவியா பாட்டி காசு கொடு பாட்டி அப்படிங்கிற
காசு கொடுங்க பாட்டின்னா ஒரு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படி கொடுக்கலாம், அது வேற விஷயம்.
ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தரமாட்டேன்.
ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இருந்தா கொடுக்கலாம். எப்படி இருக்கும் என்னகிட்ட?
நடிகர் திலகம் இல்லைன்னு கவலைப்படாத, நல்லா நடிக்க பொண்ணு பிறந்திருக்கா மறந்து விடாத.
மாசம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிற.
ஐம்பதாயிரமா அப்படியே மூஞ்சில குத்துவேன்.
இந்த கொரியன் ஹேர் ஸ்டைலுக்கே ஒரு லட்சம் உனக்கு சம்பளம் வரும்.
என்னது
இந்த ஹேர் ஸ்டைலுக்கே உனக்கு ஒரு லட்சம் கொடுப்பாங்க.
நீ இப்ப வேணும்னு ஏதோ வம்பு உட்கார்ந்துருக்க நீனு.
நீ போயிட்டு நான் சொல்ற பேங்க்ல போயிட்டு இப்படி செஞ்சு கட்டு மூணு கட்டு தருவாங்க. செய் பாப்ப அப்படி செய் சும்மா இப்படி சொல்லி தரல நானு.
என்னெல்லாம் செய்ய தெரியாது, நீ போ. வேண்டாம்.
சொல்லி தரல. ஓ உன் உன் ஹஸ்பண்ட நீ எவ்வளவு காதலிச்ச அதை சொல்லு.
ஐயோ
உன் ஹஸ்பண்ட எவ்வளவு காதலிச்ச?
எப்பா, நாங்க காதலிச்சது இல்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டது இல்ல.
கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி காதலிச்ச?
கல்யாணம் பண்ணுன அப்புறம்லாம் எப்படி காதலிச்சோம்லாம் எனக்கு தெரியாது சாமி.
மிரட்டிக்கிட்டே இருப்பியா?
மிரட்டிட்டு தான் இருப்பேன்.
இந்தாயா வாயா போயாம்பியா?
ஏன்னா அப்படி சொல்ல மாட்டேன். என்னங்க வாங்க போங்கன்னு தான் பேசுவோம்.
என்ன அவர்கிட்ட இப்ப இங்கதான் அவர் இருக்காரு, அவர்கிட்ட பேசு.
அது ஐயா பொய்யாங்கிறதெல்லாம் வச்சுக்க மாட்டான்.
என்னங்க சாப்பிட்டீங்களான்னு கேளு.
என்னடா வெக்கமா?
ஓஹோ,
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சிரிடா சிரி.
இப்ப இதெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
சாப்பிட்டீங்களான்னு. இப்ப தாத்தா இங்க இருக்காரு, தாத்தா என்ன சொல்ல விரும்பு?
ம். நான் ஒண்ணுமே சொல்லலையா. அவத்த குந்தி இருந்தா இங்க வாங்க சாப்பிடுவாங்க, ஏன் உக்காந்துருக்கீங்க?
ம்.
அவ்வளவுதான். வேற என்ன எனக்கு சொல்ல தெரியும்?
அவர்கிட்ட அடி வாங்கியிருக்கியா? சிரிக்காத, சீரியஸா கூட்டிட்டு இருக்க கேஸ்.
என்ன ஒரு நாள் அடிச்சல, எஸ்ஐல ஒரே ஒரு தடவை அடிச்சிருக்காரு.
எதுக்கு அடி வாங்கின?
ஆ?
எதுக்கு அடிச்சாரு?
எதுக்கு அடிச்சாரு? எதுக்கு போய் காட்டு கொட்டாயெல்லாம் குந்திருக்கீங்க, அங்க ஏன் போய் ப- படுத்திருக்கீங்க, அங்க குந்திருக்கீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க, சாப்பிடுற நேரத்துக்கு ஏன் வரலன்னு சொன்னேன்.
சரி,
என்னடி இப்படி கேக்குறேன், நான் வேலைக்கு போனா வீட்டுக்கு வர மாட்டேன்னா என்ன ஏன்டி கேக்குறேன்னு என்ன அடிச்சாரு. அவ்வளவா.
அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலையே. அப்புறம் என்ன பண்ண, பேசாம காட்டுலயே படுத்து கிடந்தேன் செத்த நேரம்.
எனக்கு நான் உனக்கு கேள்விப்பட்டேன், கேணிக்கு ஓடினியாமே சாப்பிட.
என்ன அதுக்கு என்ன பண்றது? அது சாவு போனா அப்ப சாவு போனா எல்லாம் வந்துட்டாங்க. இவனு வந்து கூட்டு வந்துட்டாங்க. இப்ப கூட்டிட்டு வந்து பழி வாங்குறானுவோ.
உன் ம உன் மகனுங்கெல்லாம் மா போகாதப்பா அப்படின்னு காப்பாத்துறாங்க.
ஆமா, கடகால வரைக்கும் போனேன். கடகால் ஏரியில வந்து சாவலான்னு தான் போனேன்.
ஏன் அடிச்சா சாவு போயிருவியா நீனு?
என்ன பண்றது, அதெல்லாம் ஒரு ரோசம் தான்.
என்ன ஒரு ரோசம் வாழ்க்கையில ஒரு வாட்டி செல்லமா அதை அடிச்சிருக்காரு.
ம், செல்லம்மா.
அப்பதான் தாத்தா உன்னை காதலிச்சிருக்காரு.
ஐயோ ஐயோ, இல்ல ஐயா, காதலன்னா எங்களே என்னன்னு தெரியாதுடா.
கா
அப்போ ஏன்டா அப்படி உயிரை வாங்குற?
சரி, இப்ப காதல் என்ன தெரியுமா?
ஏன் தெரியாது சொல்லிக்கிறது என்ன காதல் வாங்கியிருக்கானா? எனக்கு இப்பவும் அது என்னன்னு எனக்கு தெரியாது.
காதலுங்கிறது இப்ப கல்யாணம் பண்றோம்லாம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றோமா, அது மாதிரி காதலுங்கன்னா முன்னாடியே அந்த பொண்ணை பிடிச்சிருக்கும் நம்மளுக்கு.
ஆ ஆ ஆ.
இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட நம்ம வந்து அவனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் காதல்.
ஓஹோ,
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இப்ப நிச்சயம் பா நீங்க பார்த்து வைக்கிறது, நான் எனக்கு பிடிச்ச பொண்ணை நானே பாத்துக்கிறது.
பாரு பாரு, அத பத்தி எல்லாம் என்ன என்ன நினைக்க போற?
அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அது உங்க பிரியம், உங்களோட இது நல்லது கெட்டது. நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்டு நீங்க காதலிக்கிறீங்க, நடிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்குவீங்க. ஏன்னு கேட்டா அது ஏன் பிரியம், உனக்கு இதுல வேலை இருக்கான்னு கேட்பீங்க. இந்த தேவையா? இத கேட்கலாமா போய்?
நீ சப்போர்ட் பண்ணலாம்ல.
சப்போர்ட் பண்ணலாம். ஏன்ப்பா அப்படி இருக்கிற, அப்படி செய்யற, சரி செஞ்சு செஞ்சுட்டப்பா, நம்ம நல்லபடியா இருப்பா, ஒண்ணும் பிரச்சனை வேணாம். பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அத்தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க?
அப்ப வந்து உனக்கு நீ வந்து காதலுக்கு எதிரான ஆள் கிடையாது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
ஷிட்.
அப்படி எதிர்பார்த்து என்ன பண்ண போறோம்?
ஆ,
ஆ, ஏதோ பிள்ளைங்க நல்லா இருக்கா, ஒரு வ- சரி அதுங்களுக்கு புடிச்சு போச்சா, நல்லா இருக்கா, குடும்பம் நடத்துறாங்களா, வாழ்க்கை நடத்துறாங்களா, பிரச்சனை இல்லாம இருக்காங்களா, அதான் முன்ன முக்கியம். இதை பெருசுபடுத்திக்கிட்டு பேசினா கூட இதுல வரப்போறது எதுவும் கிடையாது, கிடையாது.
எதுவும் கிடையாது. சரி, வேற ஏதாவது சொல்ல விரும்புறியா?
வேற உன்னை கூப்பிடாத கால் வலிக்குது.
கால் வலிக்குதா? இன்னைக்கு தானே வந்தேன் ஊர்ல இருந்து.
சரி இருக்கட்டும்.
ஊர்ல இருந்து வந்தா கால்ல சாயக்கூடாது நானு.
கால்ல சாயி கால்ல படுத்துற தப்பு சொல்லல.
ஆ என்ன உனக்கு நிலைமை?
என்ன நிலைமை அப்படி இருக்குதே. கால்
காலை நீ கால் இப்படி ஸ்ட்ரைட்டா இப்படி
ஐயோ ஐயோ,
இப்படி தூக்குவ மேல கராத்தே மாதிரி, என்னாலே கூட தூக்க முடியல அப்படி. உன்னோட இப்ப அறுபது வயசு ஆகுது. எத்தனை வயசு ஆகுது?
ஏ எனக்கு எழுபது வயசு ஆகுது.
அறுபத்தஞ்சு. பாட்டியை யூடியூப்ல போட்டுட்டு இருக்கேன்.
போட்டு ஏண்டி உனக்கெல்லாம் உனக்கு உனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லையாடி? ஏண்டி நம்ம பாட்டி இப்படி செய்யறான வந்து அப்படின்னு தெரியாது உனக்கு?
அது போய் மூணு நாள் ஆகுது, பேசிட்டே இருக்க நீ பாட்டி தனியா.
ஆஹ் இந்தாதான்.
சரி சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. சப்ஸ்கிரைப் அதை மட்டும் சொல்லு, கட் பண்ண போறேன்.
ஐயோ ஐயோ,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
வாயில வர வராதெல்லாம்
சப்பு சப்பு சொல்லு. சப்பு கிரைபு பண்ணுங்க.
தப்பு கிரைப்பு பண்ணுங்க.
காட்டி இப்படியே.
ஆ காட்டு.